ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம செடிகளுக்கு உரங்கள் கொடுப்போம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற உரம் தான் இது. இது நம்மளே ரெடி பண்ணுறது தான். இது இயற்கை உரம் தான். இது வந்து ஆட்டாம் புழுக்க நான் இதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நம்மளே ரெடி பண்ண போகிற இந்த உரம். அதை ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இது மண், நம்ம நார்மல் மண் தான் இது, செம்மண். இதே நல்லா காய வச்சு தான் நல்லா தூள் மாதிரி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கம்போஸ்ட்டு. இது வந்து கம்போஸ்ட்டு நம்மளே ரெடி பண்ண கம்போஸ்ட்டு தான் இது. இது காய்கறிகள் போட்டு நம்ம ரெடி பண்ண கம்போஸ்ட்டு தான். ரெண்டு மெத்தேடில் நம்ம உரங்கள் கொடுக்கலாம். வாங்க அது என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மெத்தேடு என்னென்னா, நம்ம காய வச்சு எடுத்து வச்ச ஆட்டாம் புழுக்கையை நல்லா இதை பொடி பண்ணணும். நான் தரையில் இதை கொட்டி வச்சு நான் இப்போ பொடி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை நம்ம டைரெக்டாகவும் செடிகளுக்கு இதை கொடுக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் மக்க லேட்டாகும். அதனால தான் பொடி பண்ணி கொடுக்குறோம். கொஞ்சம் தூளாக கொடுத்தோம்னா சீக்கிரம் அதோட சத்துக்கள் இறங்கும். இதை நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். இதை நல்லா காய வச்சிட்டோம்னா நல்லா நுணுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இருங்க, நான் நுணுக்கிட்டு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இதை நுணுக்கிட்டு நான் காமிக்கிறேன் எவ்வளோ தூள் தூளாக இருக்குங்கிறதையும். அப்படியே செடிகளுக்கு எப்படி கொடுக்குறதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். சும்மா உங்களுக்கு சாம்பிள் தான் இதை காமிக்கிறேன். கம்ப்ளீட்டாக இதை நான் நுணுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா தூளாக மாறிடுச்சு. இதை கம்ப்ளீட்டாக அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு செடிகளுக்கு கொடுக்க போயிடலாம். நம்ம ரெண்டு மெத்தேடு இருக்குது. இது சிம்பிளாக மெத்தேடு தான் இது. ஆனால் கொஞ்சம் நுணுக்கிறதுக்கெல்லாம் லேட்டாகும். சரி, அதனால் நம்ம கம்போஸ்டாகவும் ரெடி பண்ணிக்கலாம் இதை. நான் ஆல்ரெடி ரோஸ் செடிக்கு தண்ணி விட்டு நல்லா இஞ்ச வச்சுருக்கேன். இப்போ இது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் இறங்கியிருக்கும். இப்போ இது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி இல்லைன்னா ரெண்டு கைப்பிடி கொடுக்கலாம். சுற்றி போடணும். கம்ப்ளீட்டாக சுற்றி போட்டுட்டு இதை ஃபுல்லாக நம்ம வந்து மண்ணையும் கலரி விட்டுறணும். ஃபுல்லாக கலரி விட்டுறலாம். நான் ஈவினிங் டயத்தில் தான் எப்பயுமே உரம் கொடுத்தா கொடுப்பேன். காலையில் உரம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா வெயில் கொஞ்சம் ஓவராக இருக்கும். இதே மாதிரி தான் எல்லா செடிகளுக்கும் உரம் கொடுக்கணும். இப்போ கம்போஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம் வாங்க. இது ஆல்ரெடி நான் கம்போஸ்ட்டாக ரெடி பண்ண டப்பா தான். ஒரு லேயர் ஃபுல்லாகவே இப்போ ஆட்டாம்புழுக்க ஒரு டப்பு நிறையா கொட்டியிருக்கேன். இது நம்ம ரெடி பண்ண கம்போஸ்ட்டு தான். கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆகணுங்கிறதுக்காக இது கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ரெண்டாவது லேயராக இந்த கம்போஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அடுத்து செம்மண். செம்மண் கொஞ்சம் ஒரு காய் இது கொடுத்தா போதும். கால் கப்பு செம்மண். செம்மண்ணையும் ஃபுல்லாக கொட்டிடலாம். நம்ம 3 லேயர் ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் ஃபுல்லாக எல்லா லேயரும் கொடுக்கணும். மறுபடியும் இது ஒரு கப்பு கொடுக்கலாம்.
இதே மாதிரி மெத்தேடு இதில் நம்ம என்ன செய்யணும்னா மாட்டோட எருவையும் யூஸ் பண்ணலாம். மாட்டு எருவு நல்லா வாங்கிட்டு வந்து அதை நல்லா காய வைக்கணும். காய வச்சு நம்ம இந்த மாதிரி கம்போஸ்ட்டு ரெடி பண்ணலாம். இல்லைன்னா கம்போஸ்ட்டாகவே நம்மளுக்கு ரெடியாகியும் கிடைக்கும். அதை கம்ப்ளீட்டாக நான் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு இப்போ மேலே மட்டும் கொஞ்சம் இதை கொஞ்சம் தண்ணி தெளித்து விடணும். 2 நாளைக்கு ஒரு ஸ்கா இல்லைனா ஒரு நாள் தொடர்ந்தும் கொடுக்கலாம். 2 நாளைக்கு ஒரு ஸ்கா மட்டும் தண்ணி லேசாக மேலே மேலே தெளித்து தெளித்து விட்டோம்னா ஃபுல்லாக கீழே நம்மளுக்கு வந்து கம்போஸ்ட் ஆக ஆக குறைய ஆரம்பிக்கும். இதை நல்லா கம்ப்ளீட்டாக மூடிடலாம். இது ஆல்ரெடி நம்ம கம்போஸ்ட் பண்ண டப்பா தான் இது. இதை நிழலான பகுதியில் வச்சிடலாம். நமக்கு 30லேருந்து 40 நாளுக்குள்ளே கம்போஸ்ட் ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.